Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா,
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் வழக்கு போட்டு, அதுவும் பாருங்க அவங்க வேற மாதிரியே சொன்னாங்க, அந்த வார்த்தைலாம் நம்ம அவ்வளோ அசால்ட்டாக பேச மாட்டோம். அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி ஊர்ல இருக்கிறவங்க எல்லார் மீது வழக்கு போட்டு தெரு தெருவா ரோடு ரோடா சுத்த விடணும்னாங்க.
கூட்டத்துல குசு விட்டு போறான் பாருங்க, அவனெல்லாம் போலீஸ் கேஸ் போடணும். அதுக்கு இங்க இருக்கிறவங்க எனக்கு வந்து துணை நிற்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் போலீஸ் கேஸ் போட்டு ஊர் ஊரா அலைய வைக்கணும் இந்த நாதாரிங்களை, அலைய வைக்கணும் இந்த நாதாரிங்களை. அதுக்கு நீங்க எல்லாம் துணை இருக்கணும். அதுக்கு நான் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறேன். அதோட வேலையே போலீஸ் கேஸ் போடுறது தான்.
ஆனா பாருங்க, ரோடு ரோடா மற்றவங்க மீது வழக்கு போட்டு சுத்த விடணும்னு சொன்ன இந்த அம்மா மேலதான் பாருங்க எக்கச்சக்கமான வழக்குகள் பதிவாகி எங்க ஓடி ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு தலைமறைவாய் நிற்கிறாங்க. அதுக்கு தான் சொல்றது அந்த வார்த்தையை.
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
அதே மாதிரி நினப்பு தான் பொழப்பு கெடுக்குன்ற ஒரு உதாரணம் எதுக்குன்ட்டு இந்த காணொலியோட கடைசியில் வேணா பார்க்கலாம். நடிகை கஸ்தூரி அவர்கள் கேட்ட முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இந்த முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை நடந்து கொண்டிருந்த சமயத்தில் நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. எல்லாருக்குமே தெரியும் நடிகை கஸ்தூரி அவர்கள் எதற்காக எங்கேயோ ஓடி போய் தலைமறைவா ஒளிஞ்சிக்கின்னு முன்ஜாமீன் கேட்டுனுக்காங்கன்ட்டு. கடந்த 3ஆம் தேதி அன்று அவங்க பேசிய ஒரு மேடை பேச்சு,
300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள்?
இது சம்பந்தமாகத்தான் அந்த அம்மா மீது எக்கச்சக்கமான புகார்கள் அளிக்கப்பட்டு ஒரு 4-5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த அம்மாவை தேடி நிற்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. முன்ஜாமீன் கேட்டாங்க, அதுவும் இப்போ தள்ளுபடி ஆயிடுச்சு. மன்னிப்பு கேட்ட பிறகும் கூட என்னை வேண்டுமென்றே அரசியல் உள்நோக்கத்தோடு இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, மற்றவங்க அரசியல் உள்நோக்கத்தோட பண்றாங்க. நீதிபதி அவர்கள் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் தாங்க. முன்ஜாமீன்லாம் கேட்கறீங்க, எதுக்கு உங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கணும்? மன்னிப்பு நான் கேட்டேன்னு சொல்றீங்க, என்ன மன்னிப்பு கேட்டீங்க? நம்ம அந்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தோமோ அதே கருத்தை தான் நீதிபதி அவர்களும் சொல்லியிருக்காரு. கஸ்தூரி அவர்கள் மன்னிப்பு கேட்டதாக அவர் தரப்பு வழக்கறிஞர் சொல்றீங்க, ஆனால் அவங்க கேட்ட மன்னிப்பை நான் படிச்சு பார்த்தேன். மன்னிப்பெல்லாம் முழு மனசோட கேட்டமா தெரியலீங்களேங்க. ஆமாங்க, இப்போ நான் தெரியாம பேசிட்டேங்க, தெரியாம இதை போல கருத்தெல்லாம் தெரிவிச்சிட்டேங்க. நான் தெரிவித்த இந்த கருத்துக்கள் மூலமாக சமுதாயத்துல பின்னாடி எப்பேற்பட்ட விளைவு, ஆபத்து, விபரீதம்லாம் வரும்னு தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்கன்ட்டு முழு மனசோட மன்னிப்பு கேட்டு தான் பரவாயில்ல. ஆனால் அந்த அம்மா மன்னிப்பு கேட்கும் போதே பாருங்க, ஆணவம், அகம்பாரம், திமிரு, கர்வத்தோட தான் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட மன்னிப்பை குறித்து நீதிபதி அவர்கள் இதை போன்ற கருத்து தெரிவிப்பதற்கு முன்பாக அவங்க முழு மனசோட மன்னிப்பு கேட்ட மாதிரிலாம் தெரியலன்னு நீதிபதி அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே 4-5 தினங்களுக்கு முன்பாகவே அவங்க கேட்ட மன்னிப்பை குறித்து ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இதெல்லாம் ஒரு மன்னிப்பாங்கன்னு கேட்டு இதே கருத்துக்களைத்தான் நீதிபதி அவர்களும் சுமார் 4-5 தினங்கள் கழித்து தெரிவிச்சிருக்கார் நீதிமன்றத்தில். மன்னிப்புன்னா எப்படிங்க நியாயப்படுத்தி நீங்க மன்னிப்பு கேட்க தான் நியாயமான மன்னிப்பா? ரெண்டாவது மன்னிப்பு கேட்கறீங்க, மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமாங்க? ஒரு வில்லுலேருந்து வெளியே போன அம்பு ஆல்ரெடி எக்கச்சக்கமான சேதத்தை உருவாக்கிடுச்சு. ஸோ சேதத்தெல்லாம் ஏற்பட்டுட்டு சாரிங்க தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னா அந்த ஏற்படுத்தப்பட்ட சேதம் சரியாயிடுமாங்க? சரியாவே ஆகாது. ஸோ நீங்க என்னதான் முழு மனசோட நீங்க மன்னிப்பு கேட்கல, அப்படி முழு மனசோட மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, அந்த புறம் என்கின்ற வார்த்தையை பர்டிகுலரா எதுக்காக அந்த புறம் என்கின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தினாங்க? தெலுங்கு பேசும் மக்கள் என்பவர்கள் வெளியில் இருந்து வந்தவர்கள் அல்ல, அவங்க இங்கேயே இருக்கிற மக்கள் தான். எதற்காக அவர்களை பின் பாயிண்ட் பண்ணி அந்த அம்மா பேசினாங்க? பல மொழி பேசுகின்ற மக்கள் கூடுகின்ற பொதுவான ஒரு இடத்துல இந்த மாதிரி நபர்கள் எல்லாம், இதை போன்ற ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு பேச வைக்காதீங்க. கஸ்தூரி கோரிய முன்ஜாமீன் மனு விசாரணை சமயத்தின் போது நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இதெல்லாம். சரமாரியான கேள்விகள் கேட்டதற்கு பிறகு ஒத்தி வைக்கிறாங்க மனு மீதான விசாரணை. அதெல்லாம் கிடையாதுங்க, சும்மா விசாரிப்பாங்க, இதே போல சரமாரியான கருத்துக்களை தெரிவிப்பாங்க, எக்கச்சக்கமா கேள்வி எல்லாம் கேட்பாங்க. ஆனா கடைசியில அந்த அம்மாவோட முன்ஜாமீன் மனு ஏத்துப்பாங்க. அந்த அம்மாவுக்கு முன்ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த அம்மாவே இருந்தாங்க. அந்த முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை நடந்த அந்த சமயத்தில் தான் நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலிக்கு கீழவே ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இல்லைங்க அப்படிதாங்க சும்மா சொல்லுவாங்க, ஆனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்ஜாமீன் கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் நடிகை கஸ்தூரி அவர்களின் முன்ஜாமீன் மனு ரத்து செய்யப்படுகிறது. கஸ்தூரி தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வில் போச்சு இல்லைங்களா? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இதற்கு முன்பாக ஒரு சில சர்ச்சைக்குரிய தீர்ப்புகள்லாம் வழங்கி அதன் மூலம் எக்கச்சக்கமான விமர்சனங்கள்லாம் அவர் மீது வந்திருக்கு. ஆனால் ஹேட் ஸ்பீச் சம்பந்தமான வழக்கு, கஸ்தூரி பேசிய ஹேட் ஸ்பீச் சம்பந்தமாக அதே போன்ற நிறைய வழக்குகள் அவருடைய நீதிமன்றத்தில் வந்திருக்கு இதற்கு முன்பாக. உதாரணமாக குறிப்பிட்டு ரெண்டு பிரபலமான வெறுப்பு பேச்சு சம்பந்தமான வழக்கை குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம ஹைகோர்ட் அண்ணா வழக்கு. திரிபுராவில் லெனின் சிலை அகற்றப்பட்டதை போல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான பெரியார் சிலையை அகற்றுவோம்னு அவருடைய ஃபேஸ்புக்ல ஒரு நீண்ட பதிவை பதிவிடுறாரு. ஹெச் ராஜா அவர்கள் தெரிவித்த இந்த கருத்தை தொடர்ந்து இவர் மீது எக்கச்சக்கமான புகார்கள் பதிவாகுது. அதற்கு பிறகு நிறைய வழக்குகள் பல இடங்களில் இருந்து இவர் மீது பதிவாகுது. டக்குன்னு இருக்கவே இருக்கு இவர்களை போன்றவர்கள் கையில் எடுக்கிற கடைசி ஆயுதம். எனக்கு தெரியாதுங்க, நேற்றைய தினம் திரிபுராவில் லெனின் சிலை அகற்றப்பட்டதை போல இங்கேயும் பெரியார் சிலை அகற்றப்படும்னு சொல்லி நான் போடலங்க, என் அட்மின் எனக்கு தெரியாம பதிவிட்டாரு. அதை விட கொடுமை, நான் எப்பேற்பட்ட நல்லவன் பாருங்கன்ற ஒரு வகையில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு பாருங்க. கருத்துக்களை கருத்துக்களால் தான் பாருங்க எதிர்கொள்ள வேண்டுமா. ஆனால் அதை விட்டுவிட்டு வன்முறையெல்லாம் அதற்கு தீர்வாகாது. எனக்கு யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கமே இல்லை. ஹைகோர்ட் என்ன சொல்றாருங்க, எனக்கு யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கமே கிடையாதுன்ட்டு இதை சொல்லிட்டு இருக்கும்போது கூட பாருங்க, அவருடைய குரல் நம்ம காதுல விழுந்துட்டே இருக்கு.
ஹைகோர்ட்டால மயிலாவது.
இருக்கட்டும், பரவாயில்ல. எனவே இப்பதிவினால், அவர் பதிவிட்ட அந்த பதிவினால் யார் மனது புண்பட்டிருக்குமானால் அதற்கு என் இதயபூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஈவேரா அவர்கள் சிலைகளை சேதப்படுத்துவது போன்ற செயல்கள் நமக்கு ஏற்புடையதல்ல. ஆகவே ஆக்கப்பூர்வமாக அமைதியான முறையில் இந்து உணர்வாளர்கள் எல்லாரையும் இணைத்து ஏதோ பண்ணோன்றாரு. அமைதியான முறையில்னு சொல்லும் போது அடுத்து இன்னொரு குரல் பாருங்க காதுல வந்து விழுது.
இத்தனை நேரம் இந்த வைரமுத்துவோட தலை கீழே உருண்டிருக்குமா இல்லையா? நீ எப்படிடா என் ஆண்டாள் தாயை பத்தி பேசுவ? மானங்கெட்டவனை மன்னிப்பு கேள். நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே, நாம நாம போட்டு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது. இந்த வைரமுத்து போன்ற ஈன பிறவிகள், தாசி மகன்கள் இனிமேல் இந்த மாதிரி பேச துணியக்கூடாது. வாருங்கள் வீதிக்கு இருக்கிறேன் நான், வாருங்கள் வீதிக்கு. யார் இவன்?
அமைதியே வாழட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் மேல கடைசியா அந்த 4 லைன் இருக்கு இல்லைங்களா, நாம் இந்து உணர்வாளர்களை இணைத்து தமிழகத்தில் தேசியம் தெய்வீகம் காக்கும் பணியில் பெரியவர் முத்துராமலிங்க தேவர் காட்டிய வழியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காட்டிய வழின்னு சொல்லும் போதும் இவருடைய குரல் இல்ல, இன்னொருத்தரோட குரல் ஞாபகத்துக்கு வருது.
முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல்.
ஒருத்தரையும் ஒரு விஷயத்தையும் விட்டு வைக்காம எல்லாத்தையும் வாரி சுருட்டி பேட்டன் ரைட்ஸ் வாங்கின்னு சுத்திருந்தா எல்லா இடத்துலையும் பாருங்க எல்லா குரலும் வந்து விழுது. அப்படி எல்லா குரலும் வந்து விழுற இந்த குரலுக்கு சொந்தமான ஹைகோர்ட் அண்ணன் மீது எக்கச்சக்கமான வழக்கு இவர் தெரிவித்த கருத்து சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து மன்னிப்பும் கேட்டுறாரு. ஆனா பாருங்க, இவர் மன்னிப்பு கேட்டது ரொம்ப லேட்டு. ஆல்ரெடி இது சம்பந்தமாக எச் ராஜா அவர்கள் மீது பல இடங்களிலிருந்து 11க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாயிடுச்சு. என் மீது பதிவாகி இருக்கும் அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் போயிட்டு எச் ராஜா அவர்கள் ஒரு மனு போடுறாரு. அந்த மனு எங்க வருதுன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வில் தான் வந்தது. அடடே அப்பா, நல்லதா போச்சு, நம்ம எதுவும் பேச வேண்டிய அவசியமே இல்லை, போய் நின்னா போதும், தள்ளுபடி பண்ணுவாங்க எல்லா வழக்கையும் அப்படின்னு நினைச்சு தான் போயிருப்பாரு போலுக்கு. ஆனால் பாருங்க, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கில் அவர் தெரிவித்த கருத்தே வேற. பெண் உரிமை, பெண்களுக்கும் சம உரிமை, பெண்களுக்கு கல்வி, பெண்களோட முன்னேற்றம், பெண்களும் சமூகத்தில் எல்லாரை போல நிமிர்ந்து வாழணும்ட்டு எவ்வளவோ வழிகள் செய்த பெரியார் அவர்கள் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக நின்ற பெரியார் அவர்களை பகுத்தறிவு தந்தையாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கிற ஒருத்தரோட சிலையை போற போக்குல உடைக்கணும், குத்தணும், வெட்டணும், புழகணும்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டா எப்படிங்க? மன்னிப்பெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க சொல்ற மாதிரி உங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்குகள் எதையுமே தள்ளுபடி பண்ண முடியாது. வேண்டுமானால் என் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்குகள் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணணும்னு ஒரு மனு போட்டீங்க இல்லைங்களா, அதை வேணா தள்ளுபடி பண்றோம், கிளம்புங்க காத்து வரட்டும் சொல்லிட்டு உங்கள் மீது வந்திருக்கும் பதிவுகள் அனைத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஹைகோர்ட் அண்ணனுக்கு தீர்ப்பு கொடுத்தாரு. இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் போயின்னு இருக்கு, விசாரணை நடந்துன்னு தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் எச் ராஜா அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு உண்மை அப்படியே இருக்கட்டும், தப்பு கிடையாது. இதே போன்ற ஒரு ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சு சம்பந்தமான வழக்கு தற்குறிமலை இது. என்னப்பா தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வெடிக்க விட மாட்டீங்க? தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கலாம் எப்படிங்க? பட்டாசு என்பது நம்மளோட கலாச்சாரம். யாரு? இந்து மதத்தோட கலாச்சாரமா பட்டாசு என்பது. அந்த கலாச்சாரத்தை ஒட்டு மொத்தமா சீரழிக்கணுன்ற ஒரு நோக்கம் பாருங்க கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு.
சுப்ரீம் கோர்ட்ல போய் முதன் முதலா ரிட் பெட்டிஷன் போட்டது யாரு? எந்த என்ஜிஓ போட்டுச்சு? இந்த மாதிரி நீ பட்டாசு வெடிக்கிறதுனால பொல்யூஷன் வந்துருச்சு, அதனால பண்ணுங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஃபர்ஸ்ட் கேஸ் போட்ட NGO is it not a Christian missionary NGO? நம்ம சொல்ல சொல்லுங்க. Is it not a Christian missionary NGO? நம்ம சொல்ல சொல்லுங்க. ஒரு என்ஜிஓ போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறான் பல ஆண்டுகளுக்கு முன்பு.
தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு சில மிஷினரிகள், கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போட்டு ஸ்டே வாங்குறாங்க.
2000 ஆண்டுகளாக பட்டாசு என்பது நம்ம கலாச்சாரத்தில் இருக்கு, அதெல்லாம் அழிச்சிடலாம். ஒரு என்ஜிஓ சுப்ரீம் கோர்ட்ல வந்து கான்ட்ரவர்சியலா வந்து இந்த என்ஜிஓ வந்து பெரிய பண செலவு பண்ணி பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நடத்துறாங்க அந்த கேஸ்.
பட்டாசு வெடிப்பதால் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுகிறது, காற்றில் மாசு ஏற்படுகிறதுன்ட்டு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கிறது உண்மைதான். இந்தியன் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நெட்வொர்க் அப்படின்ற ஒரு அமைப்பு வழக்கு போட்டது உண்மைதான். ஆனால் கிறிஸ்டியன் என்ஜிஓ, கிறிஸ்துவ மிஷினரி தான் இந்துக்களோட கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னார் இல்லைங்களா? கேஸ் போட்டதே தற்குறிமலை எந்த கட்சியில மாநில தலைவராக இருக்காரோ அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான். மோடி அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிற நேஷனல் குட் கவர்னன்ஸ் அந்த பிரிவோட செயலாளரான சந்தோஷ் குப்தா என்பவர் தான் கேஸ் போட்டிருக்காரு. ஆனால் அங்க வீராவேசமாக இன்டர்வியூ என்ன சொன்னாரு?
Is it not a Christian missionary NGO? நம்ம சொல்ல சொல்லுங்க.
கிறிஸ்டியன் மிஷினரி கேஸ் போடணும்னு என்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம், யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? அவங்க தான் போட்டாங்கன்னு சொன்னார் இல்லைங்களா? இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் இவர் மீது வழக்கு வருது. வழக்கு போட்ட உடனே ஆதாரத்தை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதானே? ஆமாங்க பாருங்க, நான் சொன்னது உண்மைதான், இந்துக்கள் கலாச்சாரத்தை ஒழிச்சு கட்டுறதுக்காக கிறிஸ்டியன் மிஷினரி அவங்க தான் வழக்கு போட்டிருக்காங்க, இந்தாங்க ஆதாரத்தைன்னு சொல்லி நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதானே ஆதாரங்கள் இருந்தா. அதை விட்டுட்டு நீதிமன்றத்தில் போயிட்டு அழுகுறாரு, ஐயா நான் ஏதோ ஒரு வேதனையில் பேசிட்டேன்யா, தெரியாம பேசிட்டேன்யா, மன உளைச்சல்ல பேசிட்டேன்யா, அப்படி இப்படின்னு நீதிமன்றத்தில் போயிட்டு கதறாரு. ஏன் வழக்கு வந்த உடனே எதுக்காக அழுவணும், கதறணும், கத்தணும்? ரெக்கார்ட் எடுத்து போட்டுற வேண்டியதானே. ஏ பாருங்க கிறிஸ்டியன் மிஷினரி போட்ட கேஸ்ன்னு சொல்லி டாக்குமெண்ட் எடுத்து போட்டுருக்க வேண்டியதானே.
Is it not a Christian missionary NGO? நம்ம சொல்ல சொல்லுங்க.
ஒரு என்ஜிஓ போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறோம் பல ஆண்டுகளுக்கு முன்.
பேசுற பேச்சுக்கு ஆதாரமும் கிடையாது. போற போக்குல இரண்டு மதங்களுக்கு இடையே இப்படியாவது பிளவை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டணுன்ற ஒரு முயற்சியில வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போவாரு. இது சம்பந்தமா நீதிமன்றத்தில் வழக்கு வந்ததுன்னா ஐயோ வேதனையில மன உளைச்சல்ல பேசியான்னு சொல்லி அழ வேண்டியது. மிஞ்சி போனா என் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்குகளை தள்ளுபடி பண்ணுங்க நீதிமன்றத்தில் போய் நிற்க வேண்டியது. அப்படி போய் நீதிமன்றத்தில் நின்ன அந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வில் தான் வந்தது. விசாரித்த அவர், ஏப்பா என்னப்பா இது, இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச் எல்லாம் ஊருக்குள்ள பேசி சுத்தி நிற்கிறீங்க, உங்களை போன்ற நபர்கள் இது போன்ற தெரிவிக்கிற ஆபத்தான கருத்துக்கள் மூலமாக சமூகத்தில் எப்பேற்பட்ட விளைவு விபரீதத்தை உருவாக்கம் தெரியுங்களா? போற போக்கில் நீங்க இந்த மாதிரி பேசுவீங்களா? அது சம்பந்தமா உங்கள் மீது வழக்கு வந்ததுன்னா கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம என் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்குகளை தள்ளுபடி பண்ணுங்கோ அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து நிப்பீங்களா? எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, உங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் அனைத்து வழக்குகளையும் நீங்க ஃபேஸ் பண்ணியே ஆகணும்ட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தற்குறி மலையாகிய என் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் வழக்குகள் அனைத்தையும் தள்ளுபடி பண்ணணும்ட்டு தற்குறி மலை போட்ட மனுவை தான் பாருங்க நீதிமன்றத்தை தள்ளுபடி பண்ணாரு. இது மட்டும் கிடையாதுங்க, நான் யார் தெரியுமா? மன்னாதி மன்ன வில்லாதி வில்லன் சூராதி சூரன்ற ரேஞ்சில் ஹைகோர்ட் அண்ணன் பேசுற மாதிரி தான் தற்குறி மலையும் பெரியார் அவர்கள் சிலையை அகற்றுவது சம்பந்தமாக பேசினாரு.
உதாரணத்துக்கு இதே கோயிலுக்கு வெளியே அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 1967 ஒரு பலகையை வைத்திருக்கின்றார். என்ன வச்சிருக்கிறாங்க? கடவுளை நம்புவ முட்டாள், ஏமாளி, அதனால கடவுளை யாரும் நம்பாதீங்கன்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவிலையுமே அவர்கள் இது போல் ஒரு பெரிய ஒரு சாதனையை செய்தது போல் ஒரு கம்பத்தை வைத்து கொடியை ஏற்றி வைத்திருக்கின்றார். ஆனா இந்துக்கள் நாம் அமைதியான வழியிலே அறவழியில வாழ்க்கை வாழ்றவன். அதனால் இன்னைக்கு இந்த ஸ்ரீரங்கத்தினுடைய மண்ணிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி உறுதி எடுத்துக் கொள்கிறது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும் பொழுது முதல் வேலை அந்த கம்பரத்தை அப்புறப்படுத்தி நம்முடைய ஆழ்வார்களிலிருந்து நாயன்மார்களிலிருந்து அவர்களுடைய சிலை எங்கே வைக்கப்படும்? தமிழ் புலவர்களுடைய சிலை வைக்கப்படும். தமிழ் புலவர் திருவள்ளுவருடைய சிலை வைக்கப்படும். நம்முடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய சிலையை வைத்து வழிபடுமோ தவிர கடவுளை நம்புவன் முட்டாள் என்று சொல்லக்கூடிய சிலையை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் நொடியிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயிலையும் அகற்றி காட்டுவோம்.
வீராவேசமா பேசிட்டாரு, ஆவேசம் பொங்க பேசிட்டாரு. ஆனா பாருங்க, பிரச்சனை வெடிச்சதுக்கு அப்புறம் மறுநாளே பாருங்க அந்தர் பல்ட்டி அடிச்சு வழக்கம் போல நான் பேசவே இல்லைங்க. யாருங்க சொன்னது?
அப்புறம் திமுக காரன் இன்னொரு கேள்வி காலையில கேட்டோம். அப்ப அந்த சிலையும் அந்த வாசகத்தையும் கொண்டு எங்க வைப்பீங்க? சிலையை உடைக்கும் அளவுக்கு இங்கே யாரும் கேவலமானவர்கள் கிடையாது. சிலையாக இருந்தாலும் சரி, வாசகமாக இருந்தாலும் சரி, பொது இடத்துல எங்கே இருக்க வேண்டுமோ அந்த இடத்துக்கு போயிடும். எல்லா சிலைகளும் பொது இடத்துல வைப்போம்.
சிலையை அகற்றும் அளவுக்கு இங்கே யாரும் கீழ்த்தரமானவர்கள் இல்லை. எதுங்க அப்ப முன்னாடி பேசுன போடுங்க.
சிலையை உடைக்கும் அளவுக்கு இங்கே யாரும் கேவலமானவர்கள் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் நொடியிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயிலையும் அகற்றி காட்டுவோம்.
பெரியார் அவர்களின் மைண்ட் வாய்ஸ் எச் ராஜாவுக்கும் சரி தற்குறிமலை போன்றவருக்கும் பெரியார் அவர்களின் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுதுங்க?
அந்த
இருக்குது. பயம் இருக்கிற காரணத்தினால்தான் சொல்லிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஐயா நான் சொல்லலையா அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வாய்க்கு வந்தால் அடிச்சு விடுவாங்க. ஆனால் வழக்கு வந்ததுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போயிட்டு வேதனையில் பேசிட்டேங்க, தெரியாமல் பேசிட்டேங்க, சரிப்பா பேசிட்டீங்க, ஆதாரம் தான் கொடுங்கன்னா இருந்தால் தானே கொடுப்பாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அதே வரிசையில் தான் ஹேட் ஸ்பீச் சம்பந்தமான அதே வழக்கு வரிசையில் தான் இன்றைக்கு கஸ்தூரி அவர்களும் வந்து சேர்ந்திருக்காங்க. ஆனால் பாருங்க, எதுக்காக முன்ஜாமீன் கேட்கணுங்க? எதுக்காக பயந்து போய் ஓடி ஒளியணுங்க? தேவையே இல்லை, சிம்பிள். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடி
அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழங்கள் இனம்.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? 272 291 298 99 கூட கிடையாது, கரெக்டாக சரியாக 300 வருஷம் ஆதாரம் இருக்கின்ற நம்பிக்கையில் தானே சொன்னாங்க அந்த அம்மா கணக்கோட. அந்த ஆதாரத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்துருங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி யார் யார் எப்படி எப்படி எந்தெந்த லாங்குவேஜ் பேசுனவங்க எதன் வழியாக வந்தாங்க, வந்தவங்க எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு சேவை பண்ணாங்கன்ற ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்துட்டு ஃப்ரீயாகி வர வேண்டியதுதானே வழக்கில் இருந்து. அதை விட்டுட்டு வழக்குக்கு பயந்து ஏன் ஓடி ஒளியணும், முன்ஜாமீன் கேட்கணும், தலைமறைவாக இருக்கணும், தேவையே இல்லைங்க. இந்தாங்க மேப்போட கொடுக்குறோம் பாருங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ரூட்டு வழியாக உள்ளே வந்தாங்க, வந்தவங்க எந்த ராஜாங்கத்துக்குள்ளே போனாங்க, போனவங்க எந்த அந்த புறத்தில் இந்த மாதிரி யார் யாருக்கு சேவை பண்ணாங்கன்னு நான் தான் ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட வேண்டியதுதானங்க. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குன்ற ஒரு உதாரணம் இந்த காணொலியோட கடைசியில் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது வேற ஒன்றும் கிடையாது. கோட்ஸே பாட்டி, பாட்டியா பேத்தியா ஏதோ ஒன்று கோட்ஸேவோட சொந்தக்காரர் அந்த மாதிரி சொன்னதுதான்.
இன்னொன்னு உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியுமா தெரியல, இது ரெக்கார்ட்ல இருக்கு கல்வெட்டுகளில். ஒரு இதுல ராஜேந்திர சோழன் ஒரு முறை ராஜராஜ சோழனை கேட்கிறார், தந்தையே நீங்க எதுக்காக பிராமண சமுதாயத்தை இவ்வளவு தூரம் பாதுகாப்பா இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வைத்து நடத்துகிறீர்கள் என்று ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனை கேட்கிறான். அப்பொழுது ராஜேந்திர சோழனே அதற்கு பதிலையும் சொல்கிறார். ஆதித்த கரிகாலனை கொன்ற பாவத்திற்கு அவர்கள் மேல் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை, தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. பிராமண சமுதாயத்தின் மேல் எடுக்க முடியாது, தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை, பிராமண சமுதாயத்தின் மேல் எடுக்க முடியாது. அந்த பிரம்மஹத்தி தோஷம் இந்த சோழ வம்சத்தை பிடிக்க கூடாது என்பதற்காகவா அப்படின்னுட்டு ராஜேந்திர சோழன் கேட்கிறான். இவங்கெல்லாம் என்ன ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அவர்களோட கால் தூசிக்கு வரமாட்டாங்க இப்ப இருக்கிறவங்க. இதுல அப்படிப்பட்டவர்கள் காண்பித்து விட்டு போனார்கள்.
அப்போ அதோட உள்ளர்த்தம் என்னங்க? ஆதித்த கரிகால சோழனை எங்க ஆளுங்க திட்டம் போட்டு கொலை பண்ணதையே பாருங்க, அவருடைய தம்பி ராஜராஜ சோழனை பெருசா எடுத்துக்கலங்க, எங்களை தண்டிக்கலைங்க, தண்டிக்கிறதுக்கு பயந்தாரு.
தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை, பிராமண சமுதாயத்தின் மேல் எடுக்க முடியாது.
ஏன் பயப்படணுங்க? அந்த சமயத்துல அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் சார்வாள்கள் கூட்டத்தை பார்த்தா நடுங்குவாங்களாம். ஏதாவது அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு என்ன தண்டனை கொடுக்கலான்ட்டு விசாரிச்சு நிற்கும் போது ராஜகுரு வந்து சொல்லுவாராம், ஏதோ ஒரு சுவடி எல்லாம் படிச்சு பார்த்துட்டு, ஆஹா no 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 no, சார்வாள்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அவர்களுக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் தண்டனை கொடுத்தீங்கன்னா நம்ம ராஜாங்கத்துக்கே கேடு விளையும். என்னமோ தோஷம்லாம் வந்துடும்னு சொன்னாங்களே, சார்வாள்கள் கூட்டத்தை தண்டிச்சா என்ன தோஷம்?
அந்த பிரம்மஹத்தி தோஷம்.
அந்த மாதிரி தோஷம்லாம் உருவாயிடும் அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக சார்வாள்கள் என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள தண்டிக்காம ராஜாங்க காலத்துலேருந்தே விட்டு வச்சிருந்தாங்க. நீங்க மட்டும் எங்களை தண்டிச்சிட முடியுங்களா? முடியாது. நாங்க என்ன வேணா எப்பேற்பட்ட கருத்துக்களை வேணா போற போக்குல பொது மேடையிலேயே தூக்கி போட்டு போயினே இருப்போம். அது சம்பந்தமாக எவ்வளவு வழக்குகள் எங்கள் மீது பதிவு செய்யப்பட்டாலும், ஆனா பாருங்க, வழக்கு பதிவோடு நிக்கணுமே தவிர எங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க மாட்டாங்க யாருமே.
திராவிடம் திராவிடம் திராவிடியம் சித்தாந்தம். திராவிடியம் என்பது ஒரு கொச்சையான பொய்யையே மூலதனமாக வைத்த சனாதனத்தை வெறுப்பை வைத்து சனாதன எதிர்ப்பை காட்டி ஊரான ஏமாத்தி பொழைக்கிற கொச்சையான சித்தாந்தம். அதனால உங்களுக்கு கொச்சையா ஆபாசமா படுதா? அந்த சித்தாந்தமே ஆபாசம் தான். அந்த சித்தாந்தமே ஆபாசம் தான். அந்த சித்தாந்தமே ஆபாசம்.
பாக்குறீங்களா பாக்குறீங்களா பாக்குறீங்களா? என் மீது எவ்வளவு வழக்குகள் பதிவு பண்ணாலும் அசால்ட்டா தூக்கி போட்டு எப்படி வெளியே வந்து மறுபடியும் அதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி அதை விட படு பயங்கரமான கருத்தெல்லாம் தெரிவிக்கிறேன். பாக்குறீங்களா பாக்குறீங்களா பாக்குறீங்களான்ற ஒரு தைரியத்தில் தான் பாருங்க கஸ்தூரி அவர்கள் மேடையில இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிபயங்கரமான தைரியத்தோட பேசி இன்றைக்கு பாருங்க ஓடி ஒளிஞ்சுன்னுக்குறாங்க. இதை குறித்து தான் சொன்னது, நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும். கோட்சே பாட்டி ஆர் பேத்தி போன்றோர் பேச்சை கேட்டுட்டு நம்ம என்ன பேசினாலும் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, டச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தைரியத்தில் பேசினாங்க. இன்றைக்கு பாருங்க, ரெண்டு தனிப்படை அமைச்சு அந்த மாவை தேடுங்கிறாங்க. எந்த சமயத்தில் வேண்டுமானால் நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்யப்படலாம். ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது நம்ம முன்ஜாமீன் மனு ஹைகோர்ட்ல தான் தள்ளுபடியாச்சு, சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது அப்பீல் பண்றதுக்கு, முன்ஜாமீன் சம்பந்தமான அப்பீல் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்ட்டு அந்த வழியை தேடி போயிருக்கலாம். இல்லைன்னா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது ரெண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடி கொண்டிருந்த நடிகை கஸ்தூரி அவர்கள் சிக்கியிருக்கலாம். ஒருவேளை அவங்க கைது கூட செய்யப்பட்டிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உண்மையிலேயே பாருங்க, அதுக்கு முழு உதாரணமா இவங்க தான் மாறி நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் ரிப்பீட்டு.
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே, வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்கள் நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.